அவுதுபில்லாஹி மினஷ் ஷைத்தானிர் ரஜீம். பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். அன்பார்ந்த நேயர்களே, அல்லாஹ்வின் சாந்தியும் சமாதானமும் நம் அனைவர் மீதும் உண்டாவதாக. பலஸ்தீன் மீட்பு போர் 149வது நாளை அடைந்திருக்கிறது. ஒரு போர் நிறுத்தம் வருமா என்ற கேள்வி எல்லோர் மனதிலும் இருக்கிறது. இந்த போரை நிறுத்தி தொலைவதுதானே என வழக்கமாக இந்த செய்திகளை கேட்டுக்கொண்டிருப்பவர்கள் ஒரு விரக்தியில் இருக்கிறார்கள். இருந்தாலும் கத்தர் எங்களுடைய பேச்சுவார்த்தைகள் தொடர்ந்து கொண்டேதான் இருக்கிறது. ஹமாஸ் இறங்கி வந்தால் நெதன்யாகு மேலே ஏறுகிறார், நெதன்யாகு இறங்கி வந்தால் ஹமாஸ் அதை ஒத்துக்கொள்ள முடியாது என்று சொல்கிறது. இப்படியாக அது கொஞ்சம் இழுத்து கொண்டிருக்கிறது. ஆனால் முடித்து விடுவோம் என்று சொல்லியிருக்கிறார்கள். இப்போ இதனுடைய இந்த போர் நிறுத்த ஒப்பந்தத்திற்கு ஹமாஸ் கொடுத்த நிபந்தனைகள் நேற்று தனிப்பதிவில் பார்த்தோம். அந்த நிபந்தனைகள் எல்லாமே இஸ்ரேலால் ஒத்துக்கொள்ள முடியாதது என்று இஸ்ரேலுடைய மீடியாக்கள் கருத்து சொல்லுகிறது. ஆனால் போராளிகள் குழு நாங்கள் விட்டு கொடுக்கவே மாட்டோம் என்பதில் உறுதியாக இருக்கிறார்கள். இருந்தாலும் பேச்சுவார்த்தை தொடர்கிறது. இதில் தான் சொல்லக்கூடிய நிபந்தனைகளை எல்லாம் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்புகின்ற நெதன்யாகு அவர் நேற்று கான் யூனிஸ் பகுதியில் மிகப்பெரியதொரு தாக்குதலை நடத்தியிருக்கிறார். 6 நிமிடங்களுக்குள்ளால் 50 முறை கூட்டுப்படுகொலைகளை அல்லது 50 தாக்குதலை நடத்தியிருக்கிறார். பலர் இறந்திருக்கிறார்கள். கான் யூனிஸ் பகுதியில் நேற்று இறந்தவர்கள் எண்ணிக்கை கொஞ்சம் அதிகம்தான். அதற்கு சரியாக வாங்கி கட்டியும் இருக்கிறார். இவர்களுடைய இராணுவ வீரர்கள் எங்கெல்லாம் இருக்கிறார்களோ அதை தேடி தேடி அழித்திருக்கிறார்கள். ஒரு 2 நாட்களுக்கு முன்னால் உணவு வாங்க வந்தவர்கள் மீது தாக்குதல் நடத்தியவர்களை அவர்கள் இருக்கும் இடமெல்லாம் தேடி தேடி அழித்திருக்கிறார்கள். அதில் நேற்று ஒரு 107 பேர் என்று சொன்னோம், இன்று ஒரு 130 பேர் அழிக்கப்பட்டிருக்கிறார்கள். அப்படியானால் ஒரு 230 பேர் ஆங்காங்கே பதுங்கி இருக்கின்ற ஒரு நிலை அங்கு இருந்திருக்கிறது என்பதை இது தெளிவுபடுத்துகிறது. அடுத்து இந்த தேடி அழிப்பில் அவர்கள் முழுமையாக வெற்றி பெற்று விட்டார்கள் என்றுதான் அவர்கள் சொல்லுகிறார்கள். இனி இவர்கள் அங்கொன்றும் இங்கொன்றுமாக பதுங்கி இருப்பதற்கு கொடுத்த அந்த வாய்ப்புகளை கூட இனிமே கொடுக்க மாட்டோம் என்று.
பாலஸ்தீன இஸ்லாமிக் ஜிஹாத் நேற்று இந்த வேலையை மிக லாவகமாக செய்திருக்கிறார்கள். பல இடிபாடுகளுக்கிடையில் சின்ன சின்ன வதியுமிடங்களை ஏற்படுத்தி கொண்டு இஸ்ரேலினுடைய படைகள் அமர்ந்திருந்தது. அதில் 2-3 கட்டடங்களை அழித்திருக்கிறார்கள். குறையாமல் ஒரு கட்டிடத்துக்குள்ளால் 30 பேர், அவர்கள் 30 பேர் அல்லது 60 பேர் தான் ஒரு ரெஜிமெண்ட் வைத்திருப்பார்கள் போலும். அந்த இடிபாடுகளை அல்லது அவர்களுடைய பேரிகேட்டட் ஷெல்டர் என்று சொல்கிறார்கள், அதாவது தடுப்புகள் நிறைய நிறைந்த அவர்களுடைய வதியுமிடத்தை அடித்து நொறுக்கி இருக்கிறார்கள். ஆக ஒரு பக்கம் இஸ்ரேலுடைய தாக்குதல் கான்யூனிஸை நாம் கருத்தில் கொள்கின்ற போது இந்த 149 நாட்களும் கான்யூனிஸ் ஒரு பெரிய விவாதமாக இருந்திருக்கிறது. கான்யூனிஸ் என்பது ஒரு பெரிய நாடு என்றும், அதை இஸ்ரேலும் அதற்கு பக்கத்துணையாக வருகின்ற அமெரிக்காவும் அதற்கு பக்கத்துணையாக நிற்கக்கூடிய பிரிட்டனும் அதற்கு பக்கத்துணையாக நிற்கின்ற EU என்று சொல்லக்கூடிய யூரோப்பியன் யூனியன் நாடுகளும் ஒன்றும் செய்ய முடியாத ஒரு பெரிய நாடாக அது நமக்கு கண்ணுக்கு தோன்றும். ஏனென்று சொன்னால் 149 நாட்கள் அவர்கள் அப்பாவிகளை கொலை செய்த பிறகும் அங்கே போராளிகள், இஸ்லாமிக் ரெசிஸ்டன்ஸ் என்று சொல்லக்கூடிய இஸ்லாமிய போராளிகள் தாக்குப்பிடித்து சண்டை போட்டுக்கொண்டு இப்பவும் பிணங்களை குவித்து கொண்டு இருக்கிறார்கள், எதிரிகளின் பிணங்களை குவித்து கொண்டிருக்கிறார்கள் என்று சொன்னால் கானூனில் எவ்வளவு ஆணித்தரமாக இஸ்லாமிய போராளிகள் குழு அங்கே நிலைநிறுத்தப்பட்டிருக்கிறது என்பது உண்மை. கான்யூனிஸுக்கு கீழே 60 டனல்ஸ் இருக்கின்றன என்று இஸ்ரேல் ஆரம்பத்தில் கண்டுபிடித்ததாக பீட்டிக் கொண்டது. ஆனால் அந்த டனல்ஸுக்கு பக்கத்தில் கூட போக முடியாத ஒரு சூழ்நிலையைத்தான் இன்றைக்கும் பார்க்கிறோம். இஷாக் பிரிக் நேத்தும் சொல்லியிருக்கிறார், நமது இராணுவ வீரர்கள் எந்த நிலையில் அங்கே நிற்கிறார்கள், அதாவது காசா பகுதியிலே நிற்கிறார்கள் என்று சொன்னால் அவர்கள் எங்கே போவது, யாரை தாக்குவது என்று தெரியாத முழு குழப்பத்தில் இருக்கிறார்கள். இவர்களுடைய குழப்பம் தெரிவதற்கு முன்னால் ஆங்காங்கே இருந்து தாக்குதல் வருகிறது, இவர்கள் இறந்து போய்விடுகிறார்கள். கண்ணுக்கு முன்னாடியே மரணத்தை சந்திக்கிறோம் என்று நேற்று ஒரு பெட்டாலியன் தங்களுடைய கமாண்டருடைய கமாண்டுகளை, அதாவது ஆணைகளை நாங்கள் செயல்படுத்த முடியாது என்று மறுத்தார்களே, அந்த நிலை அவர் இஷாக் ரொம்ப பெரிதாக சொல்கிறார். இப்படி ஒரு படையை கொண்டு எந்த இலக்கும் இல்லாமல் ஒரு இடத்தில் நிறுத்திவிட்டு அவர்களை சிட்டிங் டக் என்று சொல்வார்களே, அதுபோல அவர்களை அங்கே விட்டு எதிரிகளால் அழிப்பதற்கு வழி செய்கின்ற நத்தியான்கு ஒழிய வேண்டும், அழிய வேண்டும், இல்லை என்று சொன்னால் இஸ்ரேல் மீளாது என்று அவர் சொல்லியிருக்கிறார். இனி உனக்கு ஆளும் கிடைக்காது என்ற நிலை இருக்கிறது. ஆகவே ஹமாஸை வெற்றி கொள்வது என்பது பிசிக்கல் எலிமினேஷன், அதாவது அவர்களுடைய உடல் ரீதியாக அழிப்பது என்பது முடியாது, ஐடியாலஜிக்கலாகவும் முடியாது. அப்படி இருக்கும்போது நீ எதுக்கு இந்த போர் நிறுத்தத்துக்கு அவர்கள் கொடுக்கிற வாய்ப்புகளை ஏற்றுக்கொண்டு, அவர்களுடைய நிலை கடினமானதுதான், அவர்கள் எடுத்திருக்கின்ற போட்டிருக்கின்ற நிபந்தனைகள் கடினமானதுதான், ஆனால் ஒரு அமைதியான இஸ்ரேலுக்கு அது வழிவகுக்கலாம் என்ற எண்ணத்தில் நீ பார்க்க வேண்டும் என்று அவர் சொல்லியிருக்கிறார். ஆனால் அங்கே ஆள் தட்டுப்பாடு இருக்கிறது என்பதை நாம் இரண்டொரு நாட்களுக்கு முன்னாலேயே குறிப்பிட்டோம். ஒரு 7500 பேர் கொலை செய்யப்பட்டவுடன் நடுங்கி போய் கேன்ஸ் வந்து இப்போ அமெரிக்காவில் அமர்ந்து கொண்டிருக்கிறார் இஸ்ரேலிய தளபதி. ஆனால் இங்கு வேறொரு விஷயம் நடந்திருக்கிறது இஸ்ரேலில். அது என்னவென்று சொன்னால், இஸ்ரேலில் ஆர்த்தடாக்ஸ் ஜூஸ் என்று சொல்லக்கூடிய பழமைவாத யூதர்களுக்கு பள்ளிக்கூடங்கள் இருக்கிறது. இதை நாம் ஒரு 30 நாளைக்கு முன்னால் இந்த பதிவு தனிப்பதிவில் குறிப்பிட்டோம். அங்கே அவர்கள் வேதங்களை கற்கிறார்கள். இஸ்ரேலுக்காக யூத குழந்தைகளை பெற்றுத்தர வேண்டியது இதுதான் அவர்களுடைய பணியாக இருந்தது. அவர்களுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதி என்னவென்று சொன்னால், உங்களை எப்பொழுதும் நாங்கள் யுத்தத்துக்கு அழைக்க மாட்டோம், போருக்கான ஆயுதங்களையும் நீங்கள் எடுக்க வேண்டாம், ஆயத்தங்களையும் நீங்கள் பண்ணிக்கொள்ள வேண்டாம், அதற்கான பயிற்சியும் எடுக்க வேண்டாம் என்று சொல்லியிருந்தது இஸ்ரேலிய அரசாங்கம். ஆனால் இப்பொழுது அவர்களை நீங்கள் எல்லாத்தையும் தூக்கி வெளியில் வச்சுக்கிட்டு யுத்தத்துக்கு வர வேண்டும், பயிற்சிகளை எடுக்க வேண்டும், காசா பகுதிக்கு போக வேண்டும் என்று சட்டம் இயற்றிவிட்டார்கள். அந்த சட்டத்துக்கு எதிராக அந்த மக்கள் போராடுகிறார்கள். நேற்று அவர்களில் பலரை கைது செய்து சிறையில் அடைத்திருக்கிறார்கள், பின்னர் விட்டு இருக்கிறார்கள். ஆக இப்பொழுது ஆள் தட்டுப்பாடு எந்த அளவுக்கு வந்துவிட்டது என்று சொன்னால், யாரையெல்லாம் எக்ஸம்டட் ஃப்ரம் மிலிட்டரி சர்வீஸ், அதாவது நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன், இது இஸ்ரேலுடைய ஒவ்வொரு குடிமகனும் ஒரு இராணுவ வீரன். இந்த army with 11 months leave, 11 மாதம் அவர்கள் விடுப்பில் இருப்பார்கள். மீதி நாட்களில் ஒரு மாதம் அவர்கள் வந்து பயிற்சி எடுத்துக்கொண்டு செல்ல வேண்டும். இப்பொழுது அவர்கள் யுத்தத்துக்கே வர வேண்டும். அதில் ரிசர்விஸ்ட் என்று சொல்லக்கூடிய இப்படி பயிற்சி பெற்றவர்கள் பெரும்பகுதி வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். 2 லட்சம் பேர் வரமாட்டேன் என்று சொல்லிவிட்டார்கள். அவர்கள் மீது நடவடிக்கை எடுக்க துணிந்தார் நெதன்யாகு. அதை யுத்த அமைச்சரவை வேண்டாம் என்று சொல்லிவிட்டது. அடுத்து இப்போ ஆள் எந்த அளவுக்கு தட்டுப்பாடு வந்திருக்கிறது என்று சொன்னால், இந்த ஆர்த்தடாக்ஸ் ஜூஸை நீ போர்க்களத்துக்கு வா என்று அழைக்கிறார்கள், அவர்கள் வரமாட்டேன் என்று சொல்லுகிறார்கள். நேற்று அவர்களை கைது செய்ய வேண்டிய ஒரு சூழ்நிலை. அப்போ இஸ்ரேலில் என்ன மாதிரி குழப்பம்லாம் நடக்கு? ஒன்று, வந்தேரிகள் வந்து எங்களுக்கு இடம் இல்லை, சாப்பாடு இல்லைன்னு சொல்கிறாங்க. இன்னொன்று, அழைத்து செல்லப்பட்டவர்களுடைய குடும்பத்தினர் தொடர்ந்து பிரச்சனை பண்ணி கொண்டு இருக்கிறார்கள். எதிர்கட்சி ஆளுங்கட்சி எல்லாருமா சேர்ந்து நெதன்யாகு பதவி விலகு, நீ வந்து ரிசைன் பண்ணிட்டு போ, எலெக்ஷனை நடத்து என்று சொல்கிறாங்க. இப்படி ஒரே குழப்பம் நிறைந்த இஸ்ரேலில் இன்னொரு குழப்பத்தை இஸ்ரேலிய அமைச்சரவை ஏற்படுத்தி இருக்கிறது. அதுதான் ரிசர்விஸ்டில் சண்டைக்கு வர வேண்டும், நீங்கள் you are not exempted from military service. Military சர்வீஸில் அதாவது இராணுவ சேவைகளில் இருந்து உங்களுக்கு இனி விதிவிலக்கு கிடையாது, நீங்களும் பயிற்சி எடுத்தே ஆக வேண்டும். அங்கே கொஞ்சம் மாணவர்கள் இருக்கிறார்கள், கொஞ்சம் ஆர்த்தடாக்ஸ் யூதர்களும் பாடம் படித்து கொடுத்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களை எல்லாம் கொண்டு வந்து காசாவில் பிணமாக்க வேண்டும் என்பது நெத்தன்யாகுவுடைய திட்டம். அதை அப்படிதான் நம்ம சிம்பிளாக சொல்ல முடியும். ஏன்னா அங்கே போன ரெகுலர் மிலிட்டரி, எல்லா பயிற்சியும் பெற்ற மிலிட்டரி, மேலே வான்வழி தாக்குதல், கீழே புல்டோசரு, 1008 ட்ரோன்ஸு, வேவு பார்க்கக்கூடிய ட்ரோன்ஸு, இதெல்லாம் அனுப்புன பிறகும் பிணங்கள் தான் மிச்சம். உனக்கு எது என்ன நினைக்கிறேன்னா, அப்பாவி மக்கள் மீது அதிகமாக குண்டுகளை வீசினால் இப்பொழுது தற்காலிக லாபம், சீஸ்ஃபயரில் கொஞ்சம் போர் நிறுத்தத்தில் கொஞ்சம் நிபந்தனைகளை தளர்த்துவார்கள் என்பதை அவர்கள் முடியாது என்று சொல்லிவிட்டார்கள். இப்போ அவங்க சொல்லக்கூடிய நிபந்தனைகளை எல்லாம் நீ ஏதாவது ஒரு காரணத்துக்காக ஏற்றுக்கொள்ள வேண்டியது வந்தால் அவர்கள் ஒரு தனி பாலஸ்தீனை காசாவில் அமைத்து விடுவார்கள். அப்போ இனி ஈராக் ரெசிஸ்டன்ஸ் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, நாங்கள் என்ன சும்மாவா இருப்போம்னு சொல்லி ஹைஃபாக்கு மேலே நேற்று குண்டு போட்டிருக்காங்க. அது ஏற்கனவே டெசர்டட் போர்ட்டுன்னு சொல்லுவாங்க. அது எல்லோரும் கைவிட்டு அழிந்து கொண்டு இருக்கக்கூடிய ஒரு துறைமுகம். அதன் மீது ஒரு தாக்குதலை நடத்தி இருக்கிறார்கள். அதில் அரைகுறையாக இருந்த பாதுகாப்பும் அடிபட்டு இருக்கிறது. அடுத்தது நம்மளுடைய சிரியாவில் வந்து இந்த மொசாது கையில் இருந்து வேலை செய்கிற ISIS போன்ற உள்ள அமைப்புகள் அவங்களுடைய இராணுவ தளங்களுள், அதாவது முஜாஹிதுகளுடைய இராணுவ தளங்களுக்குள்ளால் புகுந்து கபலீகரங்களை பண்ணுவதற்கு முயற்சி செய்திருக்கிறார்கள். ஆனால் அதற்குள்ளால் அவர்களை கையுங்களவுமாக பிடித்து கொண்டார்கள். அவர்கள் கைகளில் இருந்த குண்டுகளை அவர்கள் அந்த தளங்களின் மீது எரிய முடியாத ஒரு சூழ்நிலையை ஏற்படுத்தி இருக்கிறார்கள். அடுத்து நாம் சற்றும் எதிர்பார்க்காத ஒரு நிகழ்வு என்னவென்று சொன்னால், ஹெம்ஸ் 900 நேற்று பிடிச்சாங்கன்னு சொன்னேன். ஹெம்ஸு 450 அப்படியே இறக்கி வச்சிருக்கான் ஹிஸ்புல்லா. ஹெம்ஸு 900 நேற்று முஜாஹிதுகள் சாதாரண துப்பாக்கியை வச்சு அடிச்சிட்டான். அந்த ஹெம்ஸ் 900க்கு என்ன பேருனா இந்த கில்லர் பேட் இன்னும் இஸ்ரேலில் பெய்தான். அது போச்சுன்னா நிறைய பேரை கொலை செய்யுமா. நேற்றும் கான் யூனுஸில் 6 நிமிஷத்தில் 50 தாக்குதலை வான்வெளியில் இருந்து நடத்தியவர்கள் இதை பயன்படுத்தி இருக்கிறார்கள். இதை இப்போ இவனோ கேப்சர் பண்ணி கையில் வச்சுருக்கான். இப்போ இஸ்ரேலுடைய இராணுவ தளபதிகளுக்கு என்ன பயம் என்று சொன்னால், இந்த ஹெம்ஸ் 900 அவங்க ரிவர்ஸ் இன்ஜினியரிங் பண்ணி எப்படி நம்ம மேலே பயன்படுத்துவாங்கிறத பற்றி கவலைப்பட்டு கொண்டு இருக்கிறார்கள். அதற்கு ஆன்சர் கண்டுபிடிக்க வேணும்னு இருக்காங்க. அடுத்து West Bank, East Jerusalem, Al Aqsa, இந்த அல் அக்ஸா பள்ளிவாசலுக்குள்ளால் ரமலானில் உங்களை விடுவோம் விடமாட்டோம் என்று பேசி கொண்டு இருக்கும்போது நேற்று பென்கர் அவன் அந்த பதவியிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டான், நீக்கப்பட்டு விட்டான். இருந்தாலும் அவன் ஆட்களை விட்டு கலாட்டா பண்ணியிருக்கான். அங்கே ஒரு மிலிட்ரி சென்டர், அதாவது பென்கருடைய நேஷனல் செக்யூரிட்டி கார்டுடைய மிலிட்ரி சென்டரை அடிச்சிருக்காங்க முஜாஹிதுகள். இங்கே போராளிகள் குழு ஒரு அறிக்கையை விட்டிருக்கிறார்கள், ரமலானில் நாங்கள் ரமலான் ஸ்தாம் ஒன்று உன் மேலே ஏவ போகிறோம். நத்தியானுங்க கூப்பிட்டு சொல்கிறாங்க, உனக்கு ரமலான் ஹரர் ஒன்று காத்திருக்கி பார்த்துக்கோ அப்படின்னு. யுத்தத்துக்கு தயாராகிட்டாங்க. ஏன்னா இவன் ரமலானில் இருக்கக்கூடிய முஸ்லீம்கள் காட்டக்கூடிய அந்த போருக்கு மேலே உள்ள வெறுப்பை நாம் அவர்களை பிணமாக குவிப்பதற்கு பயன்படுத்த வேண்டும் என்று முடிவு பண்ணிவிட்டான். அவர்கள் அதற்கு கவுண்டராக என்ன முடிவு செய்திருக்கிறார்கள் என்று சொன்னால், ரமலான் ஸ்டாம் ஒன்று காத்துக்கிட்டு இருக்கி பார்த்துக்கோ, அப்போ ரமலான் ஹரர் தான் உனக்கு கிடைக்கும். அப்போ யுத்தத்துக்கு தயாராகி விட்டார்கள். இதனிடையே ஹிஸ்புல்லா தன்னுடைய தாக்குதல்களை அந்த இஸ்ரேலுடைய இராணுவ தளங்களில் அழித்து கொண்டு சென்றிருக்கிறது. மேலும் 50 குடியிருப்புகளை காலி பண்ணியிருக்கு. அப்போ 570 நேற்று வரைக்கும்னு சொன்னோம். இப்போ ஒரு 50 கூட சேர்த்துக்கிட்டா 620 குடியிருப்புகள் அழிக்கப்பட்டு விட்டது. அப்போ இங்கே இருந்த மக்கள் எல்லாம் அதில் ஆயிரக்கணக்கானவர் திரும்ப டெல்லவீவை நோக்கி போகிறாங்க. அங்கே ஏற்கனவே போனவனுக்கு ஹோட்டலில் இடம் இல்லை, காரிடரில் படுத்திருக்காங்கிற நேற்று நம்ம குறிப்பிட்டோம். அடுத்து மிகப்பெரிய ஒரு டெவலப்மெண்ட் என்னன்னா, நம்ம யாரும் சற்று எதிர்பார்க்காதது, அது சவுதி அரேபியாவில் ஒரு எதிர்கட்சி கிளம்பியிருக்கு. அந்த எதிர்கட்சி சவுதி மன்னர்களுடைய பொருளாதார கொள்கையை இதுவரைக்கும் எதிர்த்து கொண்டு இருந்தது. இப்பொழுது காசாவில் நீ செய்வது சரியில்லை என்று தொடங்கி இருக்கிறது. ஆனால் இப்படி ஒரு எதிர்கட்சி வந்திருக்கே நம்ம சந்தோஷப்படும் போது அவர்கள் எதிர்கட்சி எங்கே இருந்து இயங்குகிறார்கள் என்பது மிகவும் முக்கியம். அவர்கள் சவுதியிலனா அங்கே இருக்கக்கூடிய செல்லு, அது ஜெயிலே கிடையாது, செல்லுன்னு சொல்லுது நிமிர்ந்து நிற்க முடியாத ஒரு சின்ன இது அறையில் போட்டுருவாங்க. அந்த சும்மா பேசிகிட்டு இருக்கும்போது பலஸ்தீன்னு சொன்னால் உடனே அங்கனே அரெஸ்ட் பண்ணி கூப்பிட்டு போகிற அரசாங்கம் இவர்களை எப்படி விட்டது என்று சொன்னால் அங்கே தான் விதர்ப்பமான ஒரு விளக்கம் கிடைக்கிறது. அவர்கள் லண்டனில் இருந்து கொண்டு இயங்குகிறார்கள். அப்போ லண்டனில் இருந்து கொண்டு இவர்கள் இயங்குகிறார்கள்னு சொன்னால் பிரிட்டிஷ் கவர்மெண்ட்டு ஓரளவுக்கு இது மாதிரி உள்ள ரெசிஸ்டன்ஸ் குரூப்புகளுக்கு இடம் கொடுக்கும் என்பது நமக்கு தெரிஞ்சது. ஆனால் அவர்கள் அவர்களுடைய கைப்பாவையாக இல்லை என்பது எப்படி நாம் எடுத்துக்கொள்வது? ஏன்னா அவங்க பொருளாதார இதைத்தான் இது பண்ணுவாங்கிறாங்க. அடுத்தால அவர்களுடைய கொள்கை ஓட்டிங் ரைட்ஸ் வேணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. அப்போ சவுதிக்கு இருக்கக்கூடிய சவுதியை மிரட்டணும்னா உள்ள கிலாஃபத்து வந்துடும்னு சொல்லணும், அல்லது டெமோக்ரஸி வந்துடும்னு சொல்லணும். ரெண்டுக்கும் அவனுக்கு பயம். ஏன்னா அவன் இஸ்லாத்துலேயும் மாடர்ன் கான்செப்ட்லேயும் இல்லாத ஒரு கான்செப்டை வச்சு அங்கே ஆட்சி செய்து கொண்டு இருக்கான். அது மன்னர் ஆட்சி, வம்சாவளி ஆட்சி. வம்சாவளி ஆட்சிக்கு இஸ்லாத்துல இடமே இல்லை. அப்போ நீங்கள் அங்கே ஒரு எதிர்க்கட்சி தொடங்கி இருக்கிறது, அதை வைத்து கொண்டு அமெரிக்காவும் பிரிட்டனும் சவுதியை மிரட்டலாம். இன்னும் அதிகமான பேஸ் வேணும், உன் பேஸெல்லாம் நாங்கள் பயன்படுத்துவோம், எதை ஈரானையும் ஈராக்கையும் சிரியாவையும் முடிந்தால் காசா பகுதியையும் நாங்கள் தாக்குவோம் என்று அவர்கள் தொடங்கலாம். அதற்காக இவர்களை பயன்படுத்துவார்களா அல்லது இவர்கள் உண்மையான எதிர்க்கட்சியா என்பது அவர்கள் எங்கிருந்து இயங்குகிறார்கள் என்பதிலிருந்து தொடங்குகிறது. இப்போ இவனோட இந்த மாதிரி ஒரு குரூப்பு கையில் கொஞ்சம் ஆயுதத்தை கொடுத்து சவுதியில் ஒரு குழப்பத்தை உண்டு பண்ணால் சவுதி இன்னும் கொஞ்சம் அமெரிக்காவுக்கு அப்படியே கீழ்ப்படியும். ஏன்னா அமெரிக்கா கையில் இராணுவம் இருக்கும். அப்போ இன்னும் என்ன நடக்கும்னா, அமெரிக்காவும் பிரிட்டனுமா சேர்ந்து இயங்கக்கூடிய ஒரு கூட்டம் சவுதியில் குழப்பத்தை பண்ணும். அவங்க ரெண்டு பேரும் சவுதிக்கு உதவி செய்கிற மாதிரி கொள்ளையடிப்பாங்க. அதே சமயத்தில் அந்த போராளிகள் குழுவுக்கும் தங்கள் நாடுகளில் ஹெட் குவார்ட்டர்ஸ் கொடுத்து இயங்கவும் வைப்பார்கள் என்ற நிலை வரலாம். எப்படியோ சவுதிக்கு சனியை முடித்தது என்றுதான் நாம் சொல்ல வேண்டியது இருக்கிறது. ஆக இந்த நிலையில் ஆனால் ஈரான், ஈராக்கு, சிரியா, ஏமன் போன்ற நாடுகள் ஒரு குழுவாக இஸ்லாமிக் ஆக்சிஸ் ஆஃப் ரெசிஸ்டன்ஸ், இஸ்லாமிய போராளிகள் குழு என்று இப்பொழுது இஸ்ரேல் எதிர்கொண்டு இருப்பதால் இது போன்ற சவுதியில் நடப்பது போன்ற தகுதித்தங்களுக்கு வழி இல்லை. ஆனால் ஒன்று மட்டும் நடக்கும், என்னவென்று சொன்னால் இஸ்ரேலினுடைய அழிவு எதிர் வருகிறது. அது யஷாக் பிரிக், இவர் நிறைய நல்ல ஆலோசனைகளை சொல்லுவார். இப்போ சொல்லியிருக்காரு, இஸ்ரேல்னு ஒன்று இருக்காது, அப்படி இருந்தால் ஒரு எதிர்காலம் இல்லாத இஸ்ரேலாக இருக்கும். நெதன்யாகுவை எவ்வளோ தூரம் எவ்வளவு விரைவாக அவரை பதவியிலிருந்து இறக்குகிறோமோ அந்த அளவுக்கு அது நல்லது. போர் நிறுத்தத்தை உடனேயே கொண்டு வர வேண்டும். கேன்ஸ் அமெரிக்காவில் இருக்கார், இஸ்ரேலுடைய போர் அமைச்சர். அங்கே போய் அவர் ஹாரிஸ், கமலா ஹாரிஸை சந்திப்பாராம். அதுக்கப்புறம் எல்லா பென்டகன் அதிகாரிகளையும் சந்திப்பாராம். இங்கே வந்து காலில் விழுவாராம். இணைந்திருங்கள். இது போன்ற செய்திகளை உங்களுக்கு கொண்டு வந்து சேர்க்கிறோம். வாஹிர் தவானா அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன்.